கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒரு கிறிஸ்துவர்கிட்ட போயிட்டு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எதற்கு வந்தாங்கன்னு கேட்டால் நிறைய பேர் கரெக்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து என்னுடைய பாவத்தை மீட்கிறதுக்காக வந்தார், அவருடைய மரணத்தின் மூலியம் என்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நித்திய நித்தியமாக அவர் கூட நான் வாழ்வதற்காக தேவன் இந்த உலகத்தில் வந்தார், அவருடைய மரணத்தினாலும் உயிர்த்தெழுதனாலும் நான் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி கரெக்டாக சொல்லுவாங்க. சில பேர் இன்னும் குழந்தைகளாட்டம் இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தில் என்னை ஆசீர்வதிக்கிறதுக்காக வந்தார், என்னை பெருக்கிறதுக்காக தான் வந்தார், அவர் பெருக்கத்தின் தேவன், இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் கொடுக்க தான் இந்த உலகத்தில் வந்தாருன்னு சொல்லி ஒரு தவறான எண்ணம் வைத்திருப்பாங்க. இந்த ரெண்டும் இருந்தாலும் மூணாவதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுள் இங்கே எதுக்கு வந்தாருன்னா, ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பிதாவை எப்படி காமிக்க வந்தார்னா, அப்பா பிதாவேன்னு கூப்பிடுகிற ஒரு புத்திர சுபகார ஆவியை நம்ம கொடுக்கறதுக்காக தான் உலகத்தில் வந்தாருங்க. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. நம்ம இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா, அவர் மூலியமாக நம்ம பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம்னா, அவர் மூலியமாக நம்ம பிதாவை எப்படி பார்க்க முடியும்? அப்பான்னு கூப்பிட முடியும். இல்லை, அந்த க்ளோஸ் ரிலேஷன்ஷிப், ஒரு அப்பா மகன் கூட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் இல்லையா, அந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி கிடைக்கும்னா நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது. அந்த வசனத்தை நான் உங்களை வாசிக்கிறேனே, கலாத்தியர் நாலு ஆறு, மேலும் நீங்கள் புத்திரராக இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். நமக்கு என்ன ஆவியை கொடுத்துருக்காராம்? அப்பா பிதாவேன்னு கூப்பிடுகிற புத்திர சுவிகார ஆவியை கொடுத்துருக்கார். எவ்வளோ பெரிய ஒரு கிரேஸ் பாருங்க. அதாவது இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த உலகத்தை அவர் கண்ட்ரோலில் வைத்திருக்கிறாரு, அவர் மூலியமாக தான் எல்லாமே நடக்குது. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு அப்பாவாக இருக்காருங்க. இல்லை, நம்ம நிறைய நேரத்தில் அந்த உலகத்தில் பயந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா? என்னுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், என்னுடைய வேலை எப்படி இருக்கும், என் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, என் பிள்ளைகளை நான் எப்படி படிக்க வைப்பேன், அடுத்த நாள் செலவுக்கு என்கிட்ட காசு இல்லை, என் உடம்பு சரியில்லைன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு நான் எப்படி போவேன், என்னுடைய வயதான காலத்தில் நான் எப்படி இருக்க போகிறேன், என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி பார்த்து கொள்ள போகிறேன், அவரோட படிப்புக்கு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி நிறைய கவலைகள் சாத்தான் கொண்டு போட்டுக்கொண்டே இருப்பான். நினச்சி பாருங்களேன்,
உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன்.
அவர் கையில் தான் எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட தகப்பனை கொண்ட நாம் இந்த உலகத்தின் காரியங்களை குறித்து நம்ம பயந்து கொண்டே இருக்கோம். இது எல்லாத்தையும் கொண்டு வரவங்க வந்து சாத்தான் தான். நம்ம என்ன பண்ணணும்? கடவுளே எனக்கு வந்து அந்த புத்திர சுவிகார ஆவியை கொடுங்க நம்ம கடவுள்கிட்ட கேட்கும்போது அவர் நமக்கு ஆவியானவர் கொடுப்பார். அந்த ஆவியானவர் நம்ம கூட வந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பிதாவை அப்பா பிதாவேன்னு கூப்பிட முடியும். ஏன்னா பழைய ஏற்பாடு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் கொடுக்கப்படலை. பிதாவை எப்படி பார்த்தாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எஜமானனாக பார்த்தாங்க. எஜமானனா எப்படின்னா, நான் நல்ல காரியம் செஞ்சால் என் எஜமானன் ஆசீர்வதிப்பார், நான் ஒரு தீய காரியங்கள் செய்தால் அவர் வந்து என்னை தண்டிப்பார். அந்த மாதிரி ஒரு அடிமை மாதிரி நம்ம வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் இருந்தாங்க. ஆனால் புதிய ஏற்பாடு காலத்தில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்ம அப்பா பிதாவின் கூப்பிட புத்திர சுவிகார ஆவி நமக்கு கொடுத்துருக்கிறார் இல்லையா? அந்த ஆவியை நம்மளை என்ன பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன்னா யோவான் பதினாலு பதினெட்டை நீங்கள் வாசிங்க. ஆவியானவர் வரும்போது என்ன ஆகும்னா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க இல்லை? ஏசப்பா வந்து என்ன சொல்றாரு? ஆவியானவர் உங்க கூட வரும்போது உங்களை வந்து நான் வந்து அனாதைகளாக விட மாட்டேன். நீங்கள் ஆவியானவர் கூட இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, பிதாவை உங்களுக்கு வந்து அப்பாவாக காண்பிப்பார். இல்லை, இந்த உலகத்தில் நிறைய பயங்கள் அப்படிதாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆர்ஃபனை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு அனாதை மாதிரி தான் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் கஷ்டங்களை போக்குறதுக்கு ஆளே இல்லையா, என் எங்கள் தேவைகளை சந்திக்க ஆளே இல்லையா, என்னை பாவத்திலிருந்து மீட்டுக்குள்ள ஆளே இல்லையா அப்படிங்கிற நிறைய நேரம் அந்த தாட்டில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நமக்கு அந்த ஆவியானவர் வந்துட்டார்னா நம்ம பிதாவை எப்படி பார்ப்போம்? அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஏன்னா அந்த ஆவியானவர் நமக்கு வந்து பயமுள்ள ஆவியை கொடுக்கலங்க. அதுதான் தீமோத்தேயுல நம்ம வாசிக்கணும் இல்லையா? நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்துருக்கார். அதாவது நம்ம எதை குறித்துமே பயப்பட மாட்டாங்க. அதுதான் ஆவியானவர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம இந்த உலகத்தின் சூழ்நிலைகளை கொண்டு நம்ம பயப்படவே மாட்டோம். எல்லாத்தையும் எங்கள் அப்பா பார்த்துக்குவார். ஏன்னா எங்கள் அப்பா வந்து இந்த உலகத்தை படைத்த தேவன். எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதனால் நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். என்ன துன்பங்கள் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்கள் அப்பா இருக்கும்போது நான் எதை குறித்து பயப்பட மாட்டேன் இல்லையா? நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது அப்படிதாங்க இருந்தோம் இல்லையா? நம்ம அப்பா கூட இருக்கும்போது நம்ம எதை குறித்துமே பயப்பட மாட்டோம். எல்லாம் எங்கள் அப்பா பார்த்துக்குவாங்க, சாப்பாடு இல்லையா அவர் பார்த்துக்குவார், எனக்கு ஃபீஸ் கட்டணுமா எங்கள் அப்பாட்ட போய் நான் சொல்லுவேன், அவர் கட்டுவார். எதுக்குமே நம்ம எங்கே போவோம்னா நம்ம அப்பாட்ட தான் போவோம். நமக்கு ஒரு தேவை இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அப்பாட்ட போவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இருக்கோம் ஒரு அனாதை போல் இருக்கிறோம். நம்ம கஷ்டங்களையும் தேவைகளையும் எங்கள் அப்பா பார்த்துக்க மாட்டார், எங்கள் பிதா பார்த்துக்க மாட்டாருங்கிற ஒரு அவிசுவாசம் இருந்து கொண்டே இருக்கு. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுவோம், நம்ம அப்பாட்ட போவோம். எந்த பிரச்சனையும் இருந்தாலும் நம்ம அப்பாட்ட போய் சொல்லுவோம் இல்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துவ நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும், ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அனுதினமும் அவரை நம்மளை நிரப்ப அவர்கிட்ட கேட்கும்போது அவர் ஃபில் பண்ணி அப்பா பிதாங்கிற புத்திர சுவிகாரியாவை நமக்கு கொடுத்து நம்ம பிதாவை அப்பான்னு கூப்பிடும்போது நம்ம அப்பா இறங்கி வருவாருங்க. இறங்கி வந்து நம்ம தேவைகளெல்லாம் சந்திப்பார். அதனால் நம்ம எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. இல்லை என்ன சாப்பிடுவோம், என்ன உடுப்போம், என்ன பண்ணுவோம்னு எதை குறித்தும் கவலைப்படாமல் நம்ம தேவைகள் எல்லாம் அப்பாட்ட சொல்லும் போது, ஆவிக்குரிய தேவைகள்னாலும் சரி, இந்த உலகத்தின் தேவைகள்னாலும் சரி, எல்லாத்தையும் அவர் நமக்கு செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால் நம்ம எதை குறித்தும் கவலைப்படாமல் நம்ம இன்னைக்கு நம்ம பிதாவை அப்பான்னு கூப்பிடுவோம். கடவுளேன்னு கூப்பிடுறது ஓகே, ஆனால் நம்ம அப்பான்னு கூப்பிடும்போது அந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல்லையா, ஒரு உறவு வந்து நமக்கு நிலைப்படும். அதனால் எதை குறித்தும் கவலைப்படாமல் நம்ம அப்பாட்ட போவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.